நமஸ்தே ஜி. நான் தெலுங்கானா மாநிலம் சங்கரெட்டியைச் சேர்ந்த அனில் குமார்.
என் வாழ்வில் ஸ்ரீ அம்மா பகவான் செய்த அற்புதங்கள் ஏராளம். அவற்றில் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
நான் தற்போது தெலுங்கானா மாநிலம் சங்கர்பள்ளியில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். 2002இல் இரண்டாம் ஆண்டு பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த நான் வேதியியல் கெமிஸ்ட்ரி பாடத்தில் தோல்வியடைந்தேன்.
நான் தோல்வியடைந்த பாடத்தில் மீண்டும் முயற்சித்து வெற்றி பெற அடுத்த துணைத் தேர்வு வரை காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆகையால் நான் விவசாய நிலத்தில் விவசாய வேலைகளைச் செய்ய எனது கிராமத்திற்கு திரும்பி வந்தேன்.
அந்த ஆண்டு செப்டம்பரில் நான் துணை வேதியியல் தேர்வில் மீண்டும் முயற்சி செய்தேன்.
ஆனால் நான் விவசாய வேலைகளை செய்து வந்ததால் படிக்க நேரம் குறைவாக இருந்தது.
நான் தேர்ச்சி பெறுவேன் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன்.
ஆனால் நான் கற்பித்தல் துறையில் இறங்க வேண்டும் என்று எப்போதும் கனவு கண்டு கொண்டிருந்தேன்.
தேர்வில் எனக்கு உதவுமாறு ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். ஆச்சரியமாக நான் வேதியியலில் 100க்கு 65 மதிப்பெண்கள் பெற்றேன். மேலும் டிப்ளமோ மற்றும் BA தேர்வுகளிலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேர்ச்சி பெற்றேன். நான் ஒரு ஆசிரியர் பணிக்காக காத்திருந்தேன்.
அது மிகவும் சவாலாக இருந்தது.
நான் 2008ஆம் ஆண்டு நேமத்தில் ஒரு மாதம் சேவை புரிந்தேன். அதன் பிறகு எனக்கு 2009ஆம் ஆண்டு கேந்திரிய வித்யாலயாவில் ஆரம்ப பள்ளி கற்பிப்பதற்கான நியமனக் கடிதம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு அறிவையும் ஞானத்தையும் அருளினார்.
இது என் வாழ்வில் மிக முக்கியமான தருணம். ஆர்வம் பிளஸ் முயற்சி பிளஸ் கடின உழைப்பு is equal to வெற்றி என்று கூறும் ஸ்ரீ பகவானின் போதனைகளை நான் எப்போதும் கடைபிடித்து வருகிறேன். இது என் வாழ்நாள் முழுவதும் திகழும் சத்தியம். 6-7 வருடங்கள் கழித்து பதவி உயர்வுக்காக காத்திருந்தேன்.
ஆனால் அது மத்திய நிலை நிறுவனமாக இருந்ததால் நான் தேர்வு எழுத வேண்டியிருந்தது.
ஸ்ரீ அம்மா பகவானின் பெரும் ஆசீர்வாதத்தால் நான் தேர்வில் வெற்றி பெற்று உயர் பதவிக்கு உயர்த்தப்பட்டேன்.
அதிசயமாக மீண்டும் நான் சங்கர் பள்ளியில் உள்ள அதே பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக மாற்றப்பட்டேன்.
அங்கு நான் முதன்மை ஆசிரியராக சுட்டிக்காட்டப்பட்டேன். ஆதலால் இப்போது எனக்கு சிறந்த வேலையும் பெரிய வீடும் ஸ்ரீ அம்மா பகவான் ஆசீர்வதித்துள்ளார்கள். இந்த முழுமையான ஆசீர்வாதங்களுக்காக ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ அம்மா பகவான். எப்போதும் நன்றியுடனும் அன்புடனும் உங்கள் திருவடிகளில்.